அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் இயற்கை ஆர்வலர் உங்கள் வினோ. அனைவரையும் எஸ்ஆர்ஜே இன்ஃபோ பாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலர் மருத்துவம். இந்த மலர் மருத்துவம் வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை அளிக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கும். உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவர் அல்லது உங்கள் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரை பார்த்து அவருடைய ஆலோசனை பேரில் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வாழலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய 36வது மலர் மருந்துன்னு சொல்லக்கூடிய வைல்ட் ஓட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வைல்ட் ஓட் அப்படின்ற மருந்து வந்து நிலையில்லாத தன்மை, தடுமாற்றம், திருப்தியின்மை, இந்த மூணு விஷயத்துக்கு இந்த மருந்து வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். தன்மைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையின் குறிக்கோள், mission in life or motto, rolling stone அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நிலையில்லாத தடுமாற்றமாகவும் திருப்தி இல்லாத ஒரு நிலையும் கொடுக்கக்கூடியதாக இருப்பவர்களுக்கு வந்து இந்த மருந்து நல்ல மருந்தாக இருக்கும். அறிகுறிகள்னு பார்த்தீங்க அப்படின்னா எதிலும் நிலைத்து நிற்காமல் மாறிக்கொண்டே இருத்தல், எது சரியான வழி என்று தேர்ந்தெடுப்பதில் குழப்பம், தனக்கு ஈடுபாடு இல்லாத விஷயங்களில் விலகி இருப்பது, தனக்கு ஏற்ற குறிக்கோளை தேடுவது. அதாவது எப்படின்னா இவங்களுக்கு எதுலையுமே திருப்தி இருக்காது, எல்லாத்துலேயுமே வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க, குழப்பங்கள் நிறைந்ததாகவே இருக்கும், சரியான நிலையான ஒரு முடிவை எடுக்க முடியாத தன்மையும் சூழ்நிலையும் ஏற்படுத்தும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இதில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அறிகுறி இருப்பவர்களுக்கு வந்து இந்த வைல்டு ஓட்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். பயன்படுபவர்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வேலையை மாற்றிக்கொண்டே இருப்பவர்கள், கேட்டால் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை என்று கூறுபவர்கள், பணம் புகழை விட மனதிற்கு முதலிடம் கொடுப்பார்கள், பல வழிகளில் தனக்கு எது சரியாக பொருந்தும் என்று புரியாமல் குழம்புபவர்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து பயன்படுபவர்கள்னு சொல்லலாம். இந்த வைல்டு ஓட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா ஒரு வேலையில் நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க, ஒரு வியாபாரத்துலையும் நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க, அடிக்கடி தொழிலை மாற்றிட்டே இருப்பாங்க. நல்ல பணம் வந்தாலும் அது ஏதோ பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேறு தொழிலை மாற்றிட்டு இருப்பாங்க. மனதிற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பணம், காசு பணம் எனக்கு முக்கியம் இல்லைங்க, எனக்கு மனம் தான் முக்கியம், எனக்கு திருப்தி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்ல வேலைகள்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நிலையில்லாத தன்மை, அதாவது நிலையில்லாத தன்மை, தடுமாற்றம், திருப்தியின்மை. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்து நமக்கு ஏற்ற வழியை காட்டி கொடுக்கும். இவர்களிடம் பேசும்பொழுது இவர்கள் பணமா முக்கியம், மனசுக்கு பிடித்திருக்க வேண்டுமல்லவா, இந்த மாதிரி பேசுவாங்க.
நல்ல வருமானம் உள்ள வேலை தான், ஆனால் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லையே என்ற வகையில் பதிலளிப்பார்கள். இவர்கள் தனக்கு ஏற்ற வேலையை கிடைக்காமல் அடிக்கடி வேலையை மாற்றிக்கொண்டிருப்பதால் இவர்கள் ரோலிங் ஸ்டோன் எனப்படுவார்கள் என்பார்கள். அதாவது இவங்க வந்து என்ன மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு ரோல் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு ஜாபில் இருக்க மாட்டாங்க, ஒரு தொழிலை நிரந்தரமாக பண்ண மாட்டாங்க. இந்த தொழில் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அடுத்த தொழிலில் போய் பண்ணுவாங்க. எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த மருந்து கொடுத்தோம் அப்படின்னா இந்த பாசித்தன்மை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு ஜாபில் நிலையாக அது எது கரெக்டான இது, அந்த குழப்பத்திலேருந்து விடுபட்டு சரியான முறையில் முடிவெடுத்து அவங்க சரியான ஒரு தொழிலில் அவங்க நிரந்தரமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தமது செயல்களில் பற்றோ உறுதியோ இல்லாமல் இருந்தால் அடிக்கடி மனதை மாற்றிக்கொண்டே இருப்பவர்களுக்கு வந்து இந்த வைல்ட் ஓட்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். நமது செயல்களில் பற்றோ உறுதியோ இல்லாமல் இருத்தல், அடிக்கடி மனதை மாற்றிக்கொண்டே இருப்பவர்களுக்கு வந்து இந்த வைல்ட் ஓட்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இவர்களுக்கு தனக்கு எது சரியான வழி என்று தீர்மானம் செய்ய முடியாமல் தவிப்பவர்கள். செய்யும் வேலைகளை திரும்ப செய்வார்கள், ஆனால் ஒரே வேலையில் தொடர்ந்து இருக்க மாட்டார்கள். நல்ல லாபம் ஈட்டும் தொழிலாக இருந்தாலும் தன் வியாபாரத்தையும் தொழிலையும் மாற்றிக்கொண்டிருப்பவர்கள். இவர்கள் வைலட் ஓட், இந்த வைலட் ஓட் எடுத்துக்கொண்டால் எது சரியான வழி என குழப்பம் தீர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள். ஒரு தொழில் பற்றுடன் நிலையாக ஈடுபட்டு நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, படிக்கும் மாணவருக்கு மேற்படிப்பு பற்றி சரியான முடிவு எடுக்க வைல்ட் ஓட் உதவும். வாரம் இருமுறை வால்நட் மற்றும் வாரம் இருமுறை வைல்ட் ஓட் கொடுத்து வந்தால் இவர்கள் தனக்கேற்ற சரியான படிப்பை தேர்ந்தெடுத்து அதில் நல்ல மதிப்பெண்ணையும் வாங்கி மனதிற்கு நிறைவையும் தரும். மேற்படிப்பை படித்து நல்ல பேரும் வருமானம் உள்ள பணியில் சேருவார்கள். இந்த மருந்தின் பாசித்தன்மையுள்ளவர்கள் பிறரால் போற்றப்படுவார்கள். உதாரணத்திற்கு மதர் தெரசா, மகாத்மா காந்தி போன்றவர்கள். இவர்களுக்கு ஏற்ற குறிக்கோளுடன் வாழ்ந்து பாசிட்டிவ் வயலட் ஓட் நபர்களுக்கு செய்யும் பணிகளுக்கு போட்டி பொறாமை இருக்கவே முடியாது. இவர்கள் செய்யும் பணிகள் வேறு எவராலும் அதைப்போல் சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு அமையும். இவர்களை பார்த்து பாராட்டும் பொழுது அவர்கள் சொல்லும் பதில், இந்த வேலை செய்ய வேறு யாரும் இல்லாததால் நான் செய்கிறேன், யாராவது இதை செய்தேனே ஆக வேண்டும், இதை செய்ய வேறு யாராவது முன் வந்தால் நான் இப்பொழுதே எல்லாவற்றையும் அவரிடம் ஒப்படைத்துவிட தயாராக இருக்கிறேன் என்று கூறுவார்கள். தனக்கேற்ற தன்மை வாய்ந்த வேலையை செய்தால் இந்த மருந்து பாசிட்டிவ் தன்மை உள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்து வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் தன்மையும் திடமான ஒரு முடிவையும் நிலையான முடிவையும் எடுப்பதற்கு வந்து இந்த வைல்டு ஓட்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும்.
மிக்க நன்றி. இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நாங்கள் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் பண்ணலான்னு இருக்கோம். உங்களுடைய பேராதரவும் உங்களுடைய வழிகாட்டுதலும் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நாங்கள் அதுக்கான பதில் அளிக்கிறோம். மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் பண்ணலான்னு இருக்கோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும் அப்படின்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். மிக்க நன்றி.